வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் Inba. Pepper and salt news என்கின்ற வலையொலியில் இருந்துதான் உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்தால் தொடர்ச்சியாக நான் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்தடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம், இந்த அரசியல் பயணம் இன்று பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அவரால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சி, அவர் நடத்திய மாநாடு, அவருக்கு பின்னால் திரண்டு நிற்கக்கூடிய இளைஞர்கள் படை, இவைகளை வைத்து விஜயுடைய அரசியல் களம் பரபரப்பாக பேசப்படுகிறது. கண்டிப்பாக தமிழ தமிழக அரசியல் களத்தில் விஜய் ஒரு பெரிய மாற்றத்தை எழுதுவார் என்கின்ற செய்திகள் எல்லோராலும் எடுத்து வைக்கப்படுகிறது. உண்மையிலே விஜய் இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்கின்ற கேள்வியும் பல மட்டங்களில் எழும்பிக் கொண்டுதான் இருக்கின்றன. அதற்கான வெளிப்பாடான காரணம் என்ன என்கின்ற பொழுது பலர் குறிப்பிடுவது ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் தொலைநோக்கு சிந்தனைதான் விஜய் என்கின்ற கதாபாத்திரம் தமிழக அரசியல் களத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலே அப்படித்தான் விஜய் கொண்டு வரப்பட்டிருக்கிறாரா? ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை பொறுத்த மட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவர்களுடைய இலக்கு அல்ல. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து தமிழகத்தில் ஒரு குறிப்பிட்ட ஆட்சி முறைமையை அப்புறப்படுத்துவதற்கான களத்தை எடுப்பதற்கு அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய தொலைநோக்கு சிந்தனையின் வெளிப்பாடுதான் விஜயுடைய அரசியல் பயணம் என்று குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலே விஜயுடைய அரசியல் பயணம் அவர்களால் தான் கட்டியமைக்கப்பட்டிருக்கிறதா? இதற்காக சில காரணங்களை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பாண்டிச்சேரியை சேர்ந்தவர் புஷி ஆனந்த். இந்த புஷி ஆனந்த் அவர்கள் பாண்டிச்சேரி அமைச்சர் நமசிவாயம் அவர்களோடு பயணித்தவர் என்றும் அவருடைய ஆதரவாளர் என்கின்ற அடிப்படையில் இவருக்கு சட்டமன்றத்தில் நிற்பதற்கான தகுதி கொடுக்கப்பட்டது என்றும் அதன் அடிப்படையில் இவர் சட்டமன்ற வேட்பாளராக ஆனார் என்கின்றதும் சட்டமன்றத்தில் அவர் வென்றார் என்கின்ற செய்தியும் சொல்லப்படுகின்றன. அந்த நமச்சிவாயம் அவர்கள் அமித்ஷா அவர்களோடும் modi அவர்களோடும் நெருக்கமான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருந்தார் என்கின்ற ஒரு செய்திகளை சொல்கிறார்கள். எனவே modi அமித்ஷா அவர்களால் கட்டி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் பயணத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய கதாபாத்திரம்தான் விஜய் என்பதாகத்தான் ஒரு சிலர் எடுத்து வைக்கக்கூடிய செய்தி. உண்மையிலே அதுதான் நிஜமா என்றால், விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் தன்னுடைய கட்சியை பதிவு செய்வதற்காக புஷி ஆனந்த் அவர்களை அனுப்பிய போது புஷி ஆனந்த் அவர்களோடு கருப்பு சூட்டும் கோட்டும் போட்டுக்கொண்டு ஒருவர் அவருடனே இணைந்து அந்த தேர்தல் ஆணையத்திற்குள் சென்றார் என்று குறிப்பிடுகின்றார்கள்.
அவர் modi அவர்களோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் என்கின்ற செய்தி பல செய்தி நிறுவனங்கள் மூலம் எடுத்து வைக்கப்படுகின்றது. உண்மையிலே ஆர் எஸ் எஸ் இயக்கம் என்ன திட்டத்தோடு விஜயை மையப்படுத்திய ஒரு அரசியல் களத்தை எடுப்பதற்கான காய்களை நகர்த்துகிறது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் பெரியாரால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை வெளியேற்றுவதற்கான களங்கள் பல முறை தேசிய கட்சிகளால் எடுக்கப்பட்டு அவைகள் தோல்வியை சந்தித்திருக்கின்றன. இந்த சூழலில் எப்படியாவது அந்த திராவிட கட்சிகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்தை ஆர் எஸ் எஸ் இயக்கம் எடுத்திருக்கிறது. ஆர் எஸ் எஸ் இயக்கம் எப்பொழுதுமே உடனடியான செயல்பாடுகளை கையில் எடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் அல்ல. அவர்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு சிந்திக்கக்கூடியவர்கள். இந்த காலகட்டத்திற்குள் நமக்கு வெற்றியை ஈட்ட வேண்டும் என்பது அவர்களுடைய இலக்கு. அதன் அடிப்படையில் தான் அவர்களுடைய ஒவ்வொரு காய் நகர்த்துகளும் இருந்திருக்கின்றது. நீங்கள் பழைய காலங்களை புரட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் சேரக்கூடியவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்படாது. அவர்கள் யார் என்கின்ற குறிப்பேடுகளும் எங்கும் குறித்து வைக்கப்பட மாட்டாது. ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் சுமார் அறுபது லட்சத்திற்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பதிவு சொல்லப்படுகிறது. அவர்களே மனம் உவந்து அந்த இயக்கத்தில் இணைந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலைகளை அவர்கள் செய்ய வேண்டும். முதன் முதலாக ஆர் எஸ் எஸ் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி விஜயதசமி அன்று அந்த இது தொடங்கப்படுகிறது. ஹெட்கேவர், பாலகிருஷ்ணன் சிவராமன், கணேஷ் தாமோதர் சவார்கர், லட்சுமணன் போன்றவர்களால் இந்த இயக்கம் தொடங்கப்படுகிறது. எந்த ஜாதியாக இருந்தாலும் நாம் அனைவரும் இந்து என்கின்ற ஒற்றை குறிக்கோளுடன் இந்த இயக்கம் செயல்பாடுகளை எடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு இந்த இயக்கத்தை மையப்படுத்திய ஒரு ஆய்வை பிபிசி இணையதளம் எடுக்கின்றது. அப்பொழுது ராஜஸ்தானில் இவர்கள் சென்று பெண்கள் இந்த இயக்கத்திற்கு தங்கள் கணவருக்கு உதவி செய்கிறார்களா என்கின்ற பொழுது யாதவ் இனத்தை சார்ந்த ஒருவரை சந்திக்கின்றார்கள். அவர் அப்பொழுது குறிப்பிடுகின்றார், திடீரென்று ஒரு நாள் என்னுடைய வீட்டிற்கு ஒரு நான்கு பேர் வந்தார்கள். வந்து நீங்கள் இந்த இயக்கத்தை குறித்து என்னிடம் சொன்னார்கள். அந்த இயக்கத்தில் இருந்த அந்த உயர் ஜாதிக்காரர்கள் என்னுடைய வீட்டிலே இருந்து உணவருந்தினார்கள். என்னுடைய குழந்தைகளோடு அவர்கள் விளையாடினார்கள். என்னை இன்னொரு ஜாதி என்கின்ற அடையாளத்தை அவர்கள் காட்டவில்லை. இவை எனக்கு ஒரு ஒரு ஏற்புடைய ஒரு செயலாக இருந்த காரணத்தினால் அந்த இயக்கத்தை தேடி நான் பயணித்தேன். இன்று எனக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. ஜாதி அற்ற ஒரு இயக்கமாக அந்த இயக்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்தின் செயல்பாடுகள் எப்பொழுதுமே தொலைநோக்கு சிந்தனையோடு தான் இருக்கும். பத்து ஆண்டுகளுக்கு பின் நாம் எதை சாதிக்கப் போகிறோம் என்பதை அவர்கள் மிக தெளிவாக கணக்கிட்டு அதற்கான காய்களை நகர்த்துவார்கள்.
காந்திஜி அவர்கள் சுடப்பட்ட விடயம் உங்களுக்கு தெரியும். ஆனால் காந்திஜி அவர்களை சுட்ட கோட்சே அவர்களுடைய அஸ்தியை இன்று வரை கரைக்காமல் நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் தலைமையகத்தில் வைத்திருக்கிறார்கள். அதற்கு காரணம், நம்மளுடைய செயல்பாடுகள் இன்னும் முடியவில்லை, நாம் இன்னும் செயல்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காந்தி அவர்களுடைய மரணத்திற்கு பின் பிப்ரவரி மாதம் இந்த இயக்கம் தடை செய்யப்படுகிறது. அதற்கு இந்த இயக்கத்தின் மீது அப்பொழுது குற்றம் சுமத்தவில்லை. இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் இயக்கத்தின் பெயரை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் தவறுதலான ஒரு வழிமுறைகளை கையில் எடுத்துக்கொண்டு அரசுக்கும் அரசாங்கத்திற்கு எதிராகவும் செயல்படுகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த இயக்கம் தடை செய்யப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு வல்லபாய் பட்டேல் அவர்கள் சில சட்டத்திட்டங்களை உட்படுத்தி இந்த இயக்கம் இதற்குள் தான் செயல்பட வேண்டும் என்பதை உட்படுத்தி அந்த இயக்கத்தின் மீது இருந்த தடையை நீக்குகிறார். அதனால்தான் வல்லபாய் பட்டேலுக்கு அவர்கள் ஒரு ஆளுயர உலகமே வியந்து பார்க்கக்கூடிய சிலையை நிறுவி இருக்கிறார்கள். இந்தியாவில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டதின் வெளிப்பாடுதான் அத்வானி அவர்கள் ரத யாத்திரை நடத்தியதும் பாபர் மசூதிக்கு எதிரான பிரச்சாரங்கள் கையில் எடுக்கப்பட்டதும் அதன் வெளிப்பாடுகள் ஒவ்வொன்றும் அதன் அடிப்படையில் தான் எடுத்து வைக்கப்பட்டது. அதன் வெளிப்பாடாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கான களம் அமைந்தது. அதற்கு முன்பு VP சிங் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்ததும் VP சிங் அவர்களுடைய ஆட்சியை கவிழ்த்ததும் ஆர் எஸ் எஸ் தொலைநோக்கு சிந்தனைகளில் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. ஆர் எஸ் எஸ் ஐ பொறுத்த மட்டில் தமிழகத்தில் தங்களுடைய ஆளுமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதில் மிக தீவிரமாக அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு விட்டன. வருமான வரி கட்டவில்லை என்கின்ற ஒரு பிரச்சனையில் விஜய் அவர்கள் சிக்கிக்கொண்ட பொழுது அவர்களுக்கு ஆதரவாக இருந்து அவரை அந்த வருமான வரி பிரச்சனையிலிருந்து காப்பாற்றி விட்டதில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் முக்கிய பங்கு உண்டு. அதன் கைமாறாகத்தான் விஜய் அவர்களை மையப்படுத்திய ஒரு அரசியல் களம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றும், அந்த அரசியல் களம் தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய அரசியல் களமாக இருக்கும் என்றும் கணிக்கப்படுகிறது. ஆர் எஸ் எஸ் எடு ஆர் எஸ் எஸ் தலைமையம் எடுக்கக்கூடிய செயல்பாடுகள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு எல்லளவும் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதனால்தான் மாநில தலைவர்கள் விஜய் அவர்களை எதிர்த்த கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பீடத்தில் இருந்து இறக்கி ஆட்சியை கைப்பற்றுவதற்கான களம் மிக மிக குறைவு என்பதை புரிந்து வைத்திருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பல பிரிவுகளாக பிரித்து அதன் பின்பு அதில் இருக்கக்கூடிய ஒரு சிலரை விஜய்க்கு ஆதரவான களத்திற்குள் கொண்டு வந்து நிறுத்தி ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியை சிதைக்கக்கூடிய களங்களை எடுத்துவிட்டு அதன் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் விஜயை மையப்படுத்திய ஒரு அரசியல் களத்திற்கும் இடையே ஒரு மோதல் போக்கை உருவாக்கி ஆட்சி பீடத்தில் தங்களுடைய ஆளுமையை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுக்க தொடங்கி இருக்கிறார்கள் என்பதை பலர் குறிப்பிடுகின்றார்கள். காலம் செல்ல செல்ல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னும் சிறிது சிறிதாக உடைக்கக்கூடிய களங்களை அவர்கள் எடுப்பதற்கான ஒரு சூழல் அமையும் என்கின்ற தகவலும் சொல்லப்படுகின்றன. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது நாம் இப்பொழுது நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் சார்ந்த சித்தாந்தங்களில் ஈடுபட்டுத்தான் விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்குள் வந்தாரா என்கின்ற கேள்வியை இப்பொழுது சந்தேகத்திற்குள் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது பலர் எடுத்து வைக்கக்கூடிய தகவல்கள். திராவிட கட்சிகளின் ஆட்சி முறைமைகள் அல்லது திராவிட மண் என்கின்ற ஆட்சி முறைமைகள் இல்லது திராவிட மண் என்கின்ற பெருமைகளை தகர்த்தெறிவதற்கான களங்களை கையில் எடுத்துக்கொண்டு ஆர் எஸ் எஸ் ஆயிரத்தி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றை கணக்கில் எடுத்துக்கொண்டு தன் பயணத்தை வரையறுத்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் இங்கு பிரதான களம். இதுவரை ஜாதியை மையப்படுத்தி இந்துக்களை பிரித்து கொண்டிருந்த கதைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்துவிட்டு அனைவரும் இந்து என்கின்ற அடையாளத்தோடு ஒரு பயணத்தை வரையறுப்பதற்கு தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் தேவை என்கின்ற அடிப்படையில் ஆர் எஸ் எஸ் செயல்பாடுகள் இன்று விரிய தொடங்கி இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். காத்திருப்போம். இவைகள் உண்மையா அல்லது ஒரு சிலருடைய தொலைநோக்கு சிந்தனை எடுத்து வைத்திருக்கக்கூடிய திட்டங்களின் அடிப்படையா என்பதையெல்லாம் காலம்தான் பதிலாக தர வேண்டியது இருக்கிறது. காத்திருப்போம். நன்றியுடன் என்பார்.